Hi friends, welcome to Chija's Kitchen. இன்றைக்கி நம்ம பாவக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 1/4 கிலோ பாவக்காய் எடுத்து வச்சிருக்கேன். 1/4 கிலோ விட கொஞ்சம் கூட இருக்குது. பாகற்காயை இந்த மாதிரி நீளமாக வெட்டி எடுத்துக்கோங்க. இந்த விதையெல்லாம் எடுத்துட்டு பாவக்காய் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாகற்காய் வந்து உங்களுக்கு பிஞ்சு பாகற்காய் இருந்தது அப்படின்னா நீங்கள் விதையோட கூட சேர்த்து போட்டுக்கலாம். நீங்கள் இதை கத்தியை வச்சு கட் பண்ணதை விட அரிவாள்மனையில் வச்சு கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக கட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா கடுகு உளுந்தம் பொரிச்சு வந்துட்டு இதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்கிற பாகற்காயும் இதில் சேர்த்துக்கலாம். இதை ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ 2-3 நிமிஷம் ஆகிட்டு கொஞ்சமாக வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, பெருங்காயம், இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் கடுகு உளுந்தம் பருப்பு தாளிக்கும் போதே கொஞ்சமாக வெங்காயம் கூட சேர்த்து இதோட வதக்கிக்கலாம். பாகற்காய் நல்லா வதங்கி வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் அப்பப்போ ஹை ஃப்ளேம்லேயும் வச்சு வச்சு இதை வதக்கிக்கோங்க. பாகற்காய் நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு இதில் நாம் ஒரு 2-3 ட்ராப் லெமன் புழிஞ்சு விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக நான் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். பாவக்காய் ரோஸ்ட் தயார் பண்ணியாச்சு. பாகற்காயில் உள்ள கசப்புத்தன்மை எப்படினாலும் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் சாப்பிடும்போது இது நீங்கள் ரசம் சாதம் செஞ்சு சாப்பிடும்போது இது நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாம்பார் வச்சு சாதத்தில் ஊற்றி சாம்பாரை ஊற்றி பிசைஞ்சு இந்த பொரியல் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொரியல் வந்து நான் என் பொண்ணு வீட்டுக்கு போயிருக்கும் போது அவள் இதை மாதிரி செஞ்சிருந்தா, சாம்பார் வச்சு இந்த மாதிரி பொரியல் வச்சு செஞ்சிருந்தா ரொம்ப நல்லா இருந்தது. அவட்ட இருந்து தான் நான் இது படிச்சிருக்கேன். ஏற்கனவே நான் நம்ம சேனலை பாகற்காய் வறுவல் எப்படி செய்யறதுன்னு போட்டிருக்கேன். அதே நம்ம சேனலில் போய் நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். Okay friends, thank you.